MK Muthu வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். ஆனாலும் வந்து அவர் ரொம்ப வெளிச்சத்தில் இல்லை.
அதுதான் சொல்ல வரேன். பெருசா யாருக்கும் தெரியல. அது ஏன்?
ஆமாம், ஏன்னா
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
பரவாயில்ல, அந்த காலத்தில் பேசப்பட்டது வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஒரு போட்டியாக இவரை சினிமாவில் புகுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு பேச்சு வந்து அன்னைக்கும் உண்டு, இன்னைக்கும் உண்டு. ஒரு கட்டத்துக்கு மேலே குடும்பத்துலேருந்தே ஒரு தனியாக ஒரு ஐசோலேஷன் ஆகிறதுனால jayalalitha அதை வந்து பயன்படுத்திக்க பார்க்குறாங்க.
இப்ப இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறமா கலைஞர் சார்புல இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரலையா மு.க. முத்துக்கு?
எதிர்ப்புனா அவர் வந்து கலைஞர் பொறுத்த வரைக்கும் அதை கடந்து போனார். கலைஞர் படங்கள்ல இருக்கிற அந்த பாடல்களை வச்சே சொல்லலாம், அவர் பேசப்படுறாரோ இல்லையோ பாடல்கள் பேசப்பட்டது. ஒருவேளை எம்ஜிஆர் வந்து சினிமாவுக்கு போயிட்ட பிறகு வந்து அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒரு ஃபில் பண்ணியிருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து அவரால் ஜெயிக்க முடியல. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள். ஆனால் இவங்கெல்லாம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து stalin தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதானமாக இருந்தார். அது காரணம் கேட்டால்
வைரமுத்து அவர்கள் வந்து மு.க. முத்துவ பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய திறமைக்கு சரியான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் உண்மைதான். நடிகராக வந்து அறிமுகப்படுத்தினாங்க, அந்த நடிகராக நடித்தார், அவ்வளோதானே தவிர அவருக்குள்ளே இருக்கிற அந்த திறமை என்னன்றதை அதை வெளியே கொண்டு வரதுக்கான யாரும் வந்து அவரும் கொண்டு வரல, யாரும் கொண்டு வர முயற்சியில ஈடுபடல. அதான் உண்மை.
கலைஞர் அவர்களுடைய மூத்த மகன் மு.க. முத்து அவர்கள் வந்து இறந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் கலைஞருக்கு இப்படிப்பட்ட ஒரு மகன் இருக்காரு அப்படிங்கிறதே வந்து பல பேருக்கு வந்து தெரிய வருது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமாவே இவர் வந்து நிறைய பேருக்கு மத்தியில இருந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசப்படுது. ஸோ இவருடைய இறப்பு பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்?
இந்த கேள்வியிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் 2K கிட்ஸ்ன்னு நினைக்கிறேன், கரெக்டா இல்லை? ஏன்னா mk Muthu வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். நீங்கள் சொன்ன மாதிரி யாருக்குமே தெரியாத நபர்லாம் கிடையாது. ஆனாலும் வந்து அவர் ரொம்ப வெளிச்சத்தில் இல்லை.
அதுதான் சொல்ல வரேன். பெருசா யாருக்கும் தெரியல. அது ஏன்?
ஆமாம், ஏன்னா வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் யாருக்கும் உதயநிதி தெரியும், stalin ஐ தெரியும், அதை விட்டால் கலைஞரை தெரியும். ஆனால் இவர் வந்து என்னென்னா நீண்ட காலமாக வந்து ஒரு வெளிச்சத்தில் இல்லாமல் இருட்டில் இருக்கிறாரு. அப்படி தான், அதனால தான் தெரியாமல் போகிறதுக்கு காரணம் ஒன்று. ரெண்டாவது வந்து இவருக்கு வந்து நீங்கள் 70 80 வாக்கிலலாம் வந்து கேட்டினா இவர் வந்து ரொம்ப அறியப்பட்ட ஒரு மனிதர். கலைஞருடைய மகன் சொன்னால் அது இன்றைக்கி இருக்கிற mk stalin கூட நெக்ஸ்ட்டு தான். ஏன்னா அவர் வந்து 70 80களில் இருக்குன்னா வந்து ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஒரு 4 படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஒரு 4 படத்தில் வந்து குணச்சித்திர படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு 8 படங்கள், ஒரு தோராயமாக ஒரு 10 படங்கள் கூட நடிச்சிருக்கிறாரு. சில குறிப்பிட்ட சில பாடல்கள் மூலமாக வந்து ரொம்பவும் பரிச்சயமானவர்.
ஆ.
இந்த காதலின் பொன்வீதியில் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் பற்றி ஒரு பாடல் இருக்கும், பூக்காரி படத்தில் தான் அந்த பாட்டு நினைக்கிறேன். ஒரு மசூதியில் தொழுகையில் வந்து பாடுற மாதிரி ஒரு பாட்டு. இப்படி பல படங்களில் வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட் படங்களா இதெல்லாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆவரேஜ் படமாக தான் போச்சு. பெரிய இன்றைக்கி இருக்கிற மாதிரி வந்து பெரிய ஹிட்டான படங்கள், எம்ஜிஆர் படங்கள் மாதிரி ஹிட்டான படங்கள்ல. ஆனால் பரவாயில்ல, அந்த காலத்தில் பேசப்பட்டது வந்து எம்ஜிஆருக்கு வந்து ஒரு போட்டியாக இவரை சினிமாவில் புகுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஒரு பேச்சு வந்து அன்னைக்கும் உண்டு, இன்றைக்கும் உண்டு. கலைஞருடைய முயற்சியில் வந்து கேட்டினா வந்து எம்ஜிஆருக்கு எதிராக வந்து இவர் வந்து படத்தை நடிக்க வச்சார்.
இதுவும்
ஆனால் படங்கள் போகவே இல்லை.
எம்ஜிஆர் போலவே மாத்த ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சுகள்.
ஆமாம், முதல் படமே பிள்ளையோ பிள்ளைன்னு ஒரு படமாக, அதுக்கப்புறம் அடுத்த படம் வந்து பூக்காரி, இப்படி அடுத்து ஒரு 8 படங்களை நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே கலைஞர் கதை வசனம் தான். ஆனால் வந்து படம் பெரிய அளவில் போகலை. ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு பாடல்கள், அறியப்பட்ட பாடல்கள், படத்தில் வசனங்கள் கூட பார்த்திங்கன்னா பெரிய காட்சி அமைப்பெல்லாம் வந்து மனசில் பதிகிற மாதிரி இல்லை. பாடல்கள் நல்லா இருந்தது. அதில் நடிச்சிருக்க கதாநாயகி அவங்களாம் கொஞ்சம் அறியப்பட்டவங்களாக இருந்தாங்க. மஞ்சுளா இருக்கட்டும், வெண்ணிற ஆடை நிர்மலா, இந்த மாதிரியான நடிகைகள், ஒரு முன்னணி நடிகைகளோடு நடித்தார். ஆனால் எம்ஜிஆர் மாதிரியான அந்த முகத்தோற்றம் மாதிரி ஏதாவது கட்டினா அந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த புறா குண்டு மேக்கப், தலைமுடி, ஸ்டைலு, இன்றைக்கி எப்படி வந்து தனுஷ் வந்து பிரதீப் ரங்கநாதன் காப்பி அடிக்கிறார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காப்பி அதாவது கேட்டால் எம்ஜிஆருடைய காப்பி மாதிரி அறியப்பட்டார்.
ஆ ஆ.
அதுதான். ஆனால் மற்றபடி வந்து எம்ஜிஆருக்கு இணையான வெற்றி படங்கள் வந்து அவங்களால கொடுக்க முடியல. அதுதான் முக்கியமான காரணம்.
இப்ப அழகிரியோ இல்லைன்னா mk stalin அளவுக்கோ அரசியல்லையா இருக்கட்டும், இப்ப நார்மலா இருக்கட்டும், ஏன் அந்த அளவுக்கு பெருசா தெரியப்படுத்தல?
ஒரு கட்டத்தில் முதல்ல இவருடைய வாழ்க்கை என்னன்னு பாருங்கள். இவர் வந்து கலைஞருடைய முதல் தரத்து முதல் மனைவியோட மகன். இவர் பிறக்கும் போதே அவங்க அம்மா இறந்துடுறாங்க. பிரசவத்திலே வந்து அவங்க அம்மா இறந்துடுறாங்க. பத்மாவதி அவங்க பேர், இறந்துடுறாங்க. அதுக்கு பிறகு இவர் வந்து சிற்றெண்ணெய் வளர்ப்பில் தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏஜ் வயது வந்தோடனே இவர் சினிமாவில் வந்து இவரை புகுத்தும் போது வெற்றியாக அமையல. அதுக்கு பிறகு இவருக்கு வந்து இயல்பாக எல்லா மனிதருக்கும் ஏற்படக்கூடிய அந்த பலவீனங்கள் தான், குடிப்பழக்கம், இந்த மாதிரியான பலவீனங்களில் அவர் வந்து அவரை தன்னைத்தானே வந்து தனிமைப்படுத்திக்கிறார் தான். எந்த வகையிலையும் கலைஞர் வந்து அவரை தனிமைப்படுத்தவே இல்லை. அதுக்கு பிறகு ஒரு 13 ஆண்டு காலம் இவருக்கு வந்து கலைஞருக்கே ஒரு பின்னடைவு இல்லை அரசியல் ரீதியாக. கலைஞருக்கே ஒரு 13 ஆண்டு காலம் எதிர்கட்சி நிலையில தானே இருக்கிறாரு. அப்போ வந்து இவர் வந்து திசை மாறிட்டார். திசை மாறிட்டார்னா வந்து சினிமாவில் வந்து நம்மளால் ஜெயிக்க முடியாத போது அவரால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தோல்வியை வந்து தாங்க முடியாமல் தான் வந்து மது பழக்கத்துக்கு வந்து போயிடுறாரு. அதனால் வந்து கிட்டனா அடுத்த கட்ட நிலையை வந்து அரசியல்லையும் அவரால் எட்ட முடியாத ஒரு சூழல் ஆகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே குடும்பத்திலேருந்தே ஒரு தனியாக ஒரு ஐசோலேஷன் ஆகிறதுனால jayalalitha அதை வந்து பயன்படுத்திக்க பார்க்குறாங்க. அரசியல் ரீதியாக வந்து jayalalitha அவர்களே வந்து இவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்து கூப்பிட்டு அரசியல்
இதான் சார் என்னுடைய கேள்வியாவும் இருந்தது. ஆக்சுவலி அவர் திமுகவை சார்ந்த ஒரு குடும்பம் பின்னணி, அவருக்கு திமுகவை சேர்ந்தவரா இருக்காரு. ஆனா அந்த சமயத்துல எப்படி பணத்தெல்லாம் வாங்கியிருக்காரு
அதான் மக்கா இல்லை அவங்க என்ன எல்லாருமே தமிழ்நாடு அரசியல் எல்லாருக்கும் ஒரு பார்வை வந்து 13 ஆண்டு காலம் வந்து கலைஞர் வந்து எதிரணியில் இருக்கிறார், எதிர்வரிசையில் இருக்கிறார், எதிர்கட்சியாக இருக்கிறார். அப்போ அவ்வளோதான், கலைஞர் இதோட முடிஞ்சிடுச்சுன்னு நினச்சாங்க. ஆனால் எம்ஜிஆருடைய மரணத்துக்கு பிறகு 89ல் மீண்டும் வந்து ஒரு ஆட்சி அமைக்கிறார். அந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பல காரணங்கள், பாதுகாப்பு காரணங்கள் இதெல்லாம் காட்டி தான் வந்து ஆட்சியை வந்து ஆட்சியை கவிழ்க்கிறாங்க. 3 ஆண்டு காலத்தில் ஆட்சியை கவிழ்த்துறாங்க. அதுக்கப்புறம் அவர் அவ்வளோதான்ற மாதிரி பலரும் கூட நினச்சிக்கிறாங்க. அது வந்து இவரும் கூட அப்படி நினச்சிருக்கலாம், அவரோட மூக்கா முத்தும் கூட அப்படி நினச்சிருக்கலாம். ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு குடும்பத்தில் ஒரு கேப் எழுது. அந்த கேப்பை பயன்படுத்திக்கிட்டு தான் jayalalitha என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை இவருக்கு கொடுத்து, யாருக்கு அரசியல் தான், மூக்கா முத்து கொடுத்து அதே அதிமுக மேடையில் வந்து கலைஞரை விமர்சனம் பண்ணுறதுக்கு இவரை வந்து கொம்பு சீவி விடுறாங்க.
முக முத்து?
இது நடக்குது. ஸோ கலைஞர் இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் வந்து அதுக்கு பிறகு மீண்டும் மறுபடியும் கலைஞர் ஆட்சி அமையுது. ஆனாலும் கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள்லாம் யாரையும் விடலை. அதாவது முக்கா முத்துவையும் முக்கா முத்து பிள்ளைகளை வந்து யாரும் விடலை. அவங்களாம் வந்து நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. 2 பேர், ஒரு மகன் ஒரு மகள்.
இப்ப இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா கலைஞர் சார்பில் இருந்து எந்த ஒரு எதிர்ப்பும் வரலையா முக முத்துக்கு?
எதிர்ப்புனா அவர் வந்து கலைஞர் பொறுத்த வரைக்கும் அதை கடந்து போனார். கலைஞர் எதிர வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து தன் மகனை பயன்படுத்தி தனக்கு எதிரானால் கூட கலைஞர் வந்து அதை எமோஷனலாக டீல் பண்ணல. எமோஷனலாக அணுகாமல் என்ன சொல்லிருக்கேன்னா அதை கடந்து போகிறார். அதுதான் கலைஞர்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸு, அவருக்கு உள்ள சகிப்புத்தன்மை. அவர் வந்து அதை கடந்து போகிறார். எமோஷனலாகி எதுவும் வந்து நடவடிக்கைலாம் எடுக்கலை, கடந்து போகிறார். மீண்டும் ஆட்சி அமையுது வந்து அதுக்கு பிறகு வந்து கேட்டால் அவர் எதிர்பார்த்தது தான். இப்போ முக முத்து எதிர்பார்த்ததுன்னு கேட்டிங்கன்னா வந்து அதிமுகவில் கூப்பிட்டு அவரை எம்பி எம்எல்ஏலாம் ஆக்கலைங்க. கட்சியில் வந்து ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அவர் மேடையில் ஏற்றுறாங்க, அவ்வளோதானே தவிர பெரிய அளவில் அவருக்கு வந்து ஒரு எம்பி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோலாம் கொடுக்கல. அவரை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான். பெரிய அளவில் பயன்படுத்திக்காமல் அரசியல் ரீதியாக கலைஞரை வந்து தாக்குவதற்கு ஒரு டூல் அந்த மாதிரி தான் அவரை பயன்படுத்திக்கிறாங்க. அதனால் வந்து கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உணர்ந்தவர் தானே கலைஞர். ஸோ அதனால் வந்து அதை வந்து கடந்து தான் போனார் தவிர உணர்ச்சி பூர்வமாக அதை வந்து அதை அணுகலை.
சார், இப்ப மு.க. முத்து அவருக்கு வந்து இசை மேல நிறைய ஆர்வம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ அவருடைய ஆர்வம் எந்த அளவுக்கு இசை மேல இருந்தது?
இல்லை, இசையில் ஆர்வம்னு கேட்டால் நீங்கள் அந்த பாடல்களை அவருடைய படத்தில் இருக்க பாடல்கள் வந்து யாரோ எழுதியிருக்கலாம், இசையமைச்சிருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த செலெக்ஷன் ஒன்று இருக்குல்ல, எப்படி இருந்தாலும் இவங்க தானே உட்காந்துருப்பாங்க அந்த குழுவில் பாடல்கள் செலெக்ஷன் பண்ணும்போது. ஸோ அந்த செலெக்ஷனில் வச்சு அவருக்கு இசை ஆர்வம் இருக்குன்ற மாதிரி பலரும் கூட சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையில் அவர் கேட்டால் அவருக்கு வந்து இசை ஞானம் உள்ளவர் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. படங்களில் இருக்கிற அந்த பாடல்களை வச்சே சொல்லலாம். அவருடைய பாடல்கள் படத்தில் வந்து பாடல்கள் தான் பேசப்பட்டது. அவர் பேசப்படுறாரோ இல்லையோ பாடல்கள் பேசப்பட்டது. அந்த நடிப்பு வந்து ஒரு சுயமாக தனக்கான ஒரு பாணியை வச்சுருந்தாருன்னா ஒரு வேளை நின்று இருக்கலாம். ஆனால் ஒரு முழுக்க முழுக்க எம்ஜிஆரோட வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி தான் அவருடைய நடிப்பெல்லாம் இருந்தது.
எம்ஜிஆர் இதனால் எம்ஜிஆருடைய மார்க்கெட் ஏதாவது விழுந்திருக்குமானா கிடையாது, அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒருவேளை எம்ஜிஆர் வந்து சினிமாவுக்கு போயிட்ட பிறகு வந்து அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் ஒரு ஃபில் பண்ணியிருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்கே வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து அவரால் ஜெயிக்க முடியல முக முத்துவால். ஸோ அரசியலில் வந்து ஒரு வேளை வந்து அவருக்கு வந்து ஒரு பதவிகள் ஏதாவது கொடுத்துருந்தால் எவ்வளோ தூரம் அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகியிருப்பாரான்றது நமக்கு அது கேள்விதான். ஏன்னா அப்படி ஒன்று நடக்கவே இல்லை.
அதுல ஏதாச்சும் அரசியல் பின்னணி இருக்கா?
கலைஞரும் அவருக்கு
அவர் அரசியல்ல முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தல அப்படிங்கிறதுலயே?
இல்லை, அவருக்கு
Because MK Stalin அவர்லாம் வந்து நிறுத்தியிருக்காங்க, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க இல்லையா?
இல்லை, அதுதான் நீண்ட கால உழைப்புன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது மிசா பீரியடில் வந்து மு க ஸ்டாலினை கைது பண்ணுறாங்க, சரிங்களா? அதில் தான் அவருடைய அரசியல் பயணம் வந்து வந்து வீரியமடையுது. யாருக்கு? மு க ஸ்டாலினுக்கு. அதுக்கு பிறகு இப்போ கலைஞருடைய மகனாக வந்து பார்த்தீங்கன்னா அழகிரி இருந்தால் கூட இன்னும் ஒரு மு க தமிழரசன் இன்னொரு பிள்ளையும் இருக்கிறாரு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் இவங்கெல்லாம். ஆனால் இவங்கெல்லாம் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து stalin தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதானமாக இருந்தார். அது காரணம் கேட்டினா கலைஞருடைய நிழல் மாதிரி இருந்தார். அரசியல் பணிகள் வந்து முழுமையாக அதில் ஈடுபடுத்திட்டார். மற்றவங்களுக்கு வந்து அந்த ஈடுபாடு வந்து கேட்டால் வெவ்வேறு துறையில் வேணால் இருந்திருக்கலாம். இப்போது மு க தமிழரசு வந்து கேட்டினா வந்து கலைஞருடைய அந்த போக்குவரத்து மற்றும் அந்த அதாவது வீட்டு நிர்வாகம் இதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டார். மு க நிறைய பேருக்கு தெரியாது. மு க தமிழரசு வந்து வீட்டு நிர்வாகத்தையும் சரி, வந்து கட்சி வந்து அலுவல் பணிகள் கலைஞர் அதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டார். ஸோ இவங்கெல்லாம் வந்து ஸ்க்ரீனுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி. இப்போ ஸ்க்ரீனுக்கு வெளியில் இருந்தது எல்லாம் கேட்டினா வந்து stalin தான். கட்சி பணியில் நேரடியாக வந்து முழுமையாக ஈடுபட்டது வந்து மு க stalin தான். மற்றவர்களாம் இப்போ அழகிரிலாம் இருந்தார் கூட அழகிரிக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாரு, மத்திய அமைச்சராக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதெல்லாம் இருந்தால் கூட வந்து கேட்டினா கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரை ஏற்றுக்கிட்டாங்கன்னு ஒன்று இருக்குது. ஸோ கட்சியில் வந்து கேட்டினா மு க stalin தான் வந்து ஏற்றுக்கிட்டாங்க.
கலைஞர் அவர்களுடைய மூத்த மகனாவே இருக்கட்டும், ஆனா சினிமாலையும் பெருசா அங்கீகாரம் கிடைக்கல, அரசியல்லையும் பெருசா அங்கீகாரம் கிடைக்கல. வைரமுத்து அவர்கள் வந்து மு க முத்துவை பத்தி பேசும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அவருடைய திறமைக்கு சரியான அங்கீகாரம் எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் உண்மைதான். அது வந்து எப்படின்னா ஒரு விஷயமா முதல்ல அங்கீகாரம் கிடைக்கலன்றது இல்லை. சில நேரங்களில் வந்து நமக்கான தகுதியை வந்து நாமளே வந்து உரக்க சொல்லணும். இந்த இடத்துல வந்து ஜூலியஸ் சீசர் சொன்ன வார்த்தை தான் நான் மீண்டும் இங்கே பதிவு பண்ணுறேன். நமக்கு என்ன தகுதி இருக்குன்றதை நாமளே வந்து உரக்க சொல்லணும். இன்னொருத்தர் சொல்லுவாங்க, இன்னொருத்தர் வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க, நம்ம காத்திருக்கக்கூடாது. அப்படியான உலகம் இப்போ இல்லை, இப்போ இல்லை, எப்போவுமே இல்லை. நமக்கான திறமை என்னன்றதை நாம் முதல்ல வந்து வெளிச்சத்தில் வந்து சொல்லணும். அதை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும். அப்போ தான் அது வந்து சமூகம் வந்து அதை ஏற்றுக்குதா அங்கீகரிக்குதா இல்லையான்றது. இந்த இடத்துல வந்து கலைஞர் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு சமமாக தான் அவர் நடந்துட்டார். மற்றபடி குடும்பத்துக்கு உள்ளே போய் நம்ம வந்து சில கருத்துக்கள் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன, கலைஞர் வந்து எந்த இடத்துலையும் வந்து அவங்க கலைஞர் வந்து அவங்க பிள்ளைகளை, மு க முத்துவாக இருக்கட்டும் அவர் பிள்ளைகளாக இருக்கட்டும் கைவிட்டல.
ஆனால் mk muthu அவர்களே அவருக்கு இயல்பான அந்த ஒவ்வொரு மனிதருக்கும் தனி மனித ஆட்டிடியூடு இருக்குல்ல, அதில் வேணால் அவர் வந்து ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கலாம். இது எல்லா மனிதருக்கும் உள்ள ஒரு பலவீனங்கள். ஆனால் ஒரு பொது ஒழுக்கத்தோடு இருந்த அந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே வந்து கலைஞர் குடும்பத்தில் இருந்த அத்தனை பேருமே வந்து கேட்டால் வந்து ஏதோ ஒரு வகையில் பிரகாசமாக தான் இருக்கிறாங்க. அது வந்து kanimozhi யாக இருக்கட்டும், அழகிரியாக இருக்கட்டும், மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், மற்றவங்க எல்லாருமே. ஸோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் யாரும் பின்தங்கினவங்களாம் யாரும் கிடையாது. அதே சமயத்தில் வைரமுத்து அவர் சொன்ன மாதிரி கேட்டால் அங்கீகாரம்ன்றது வந்து கேட்டால் இன்னொருத்தர் கொடுத்து நம்ம வந்து அதை வந்து வாங்குற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, நாம் எடுக்கிற இடத்துல இருக்கணும் அங்கீகாரம். ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சில வாய்ப்புகள் வரும். இப்போ வைரமுத்துவே எடுத்துங்க, வைரமுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் பாடல்கள் வந்து எழுதுறது மூலமாக தான் வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். வைரமுத்துன்ற எப்படி தெரியும்? அவருடைய பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுத்து மூலமாக தான் வெளியே வந்தார். அந்த மாதிரி ஒரு திறமையில் வந்து இவர் வெளியே வந்திருக்கணும். mk முத்துவை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா வந்து ஒரு திணிக்கப்பட்ட ஒரு நடிகராக இருந்துட்டார். அப்படி தான் வந்து அந்த காலத்தில் பேசப்பட்டது. எம்ஜிஆருக்கு எதிராக வந்து ஒரு திணிக்கப்பட்ட ஒரு நடிகர். ஆனால் இயல்புலேயே அவருக்கு நடிக்கிறதுக்கான ஆர்வம் இருக்கா, இல்லை அவருக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
அவரா விருப்பப்பட்டு வரலையா? ஆனா பொதுவாவே அவருக்கு கலைத்துறையில அதிகமான ஆர்வம் இருந்தது அரசியலை விட அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
அப்படி இல்லை, ஒரு வேலையை வந்து கொடுக்கறது வந்து செம்மையாக செய்கிறது வேற. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கொடுக்குற வேலையை வந்து செம்மையாக செஞ்சு முடிக்கிறாருன்னா அது வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் சிறந்த உழைப்பாளின்னு அர்த்தம். ஆனால் அதையே வந்து பார்த்திங்கன்னா வந்து தனக்கான ஒரு பாணியில் செய்கிறாருன்னு சொன்னால் அவர் திறமைசாலின்னு அர்த்தம். ஸோ உழைப்பு திறமை ரெண்டுமே வந்து வேணும். அவர் வந்து சிறந்த உழைப்பாளி இருந்தார், சொன்னதை வந்து செஞ்சார். இது மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நடிக்கணும்னா ரைட், எம்ஜிஆர் மாதிரி நடித்து காமிச்சார். உண்மை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே எம்ஜிஆர் பாணி அப்படியே இருக்கும் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் உடல் அசைவு, பேச்சு எல்லாமே. ஸோ அப்போ வந்து என்ன, அங்கே ஆர்டர்ஸ் தான். நீங்கள் ஒரு ஆர்டர் போடுறீங்க, அந்த ஆர்டரை வந்து அவர் வந்து செய்கிறார். அப்போ உழைப்பு தான். திறமை என்பது தன்கிட்ட இருந்து சுயமாக வர்றது. அந்த திறமையை வந்து பார்த்தீங்கன்னா அவர் காட்டுறதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அந்த திறமையை காட்டலை, காட்டுவதற்கான வாய்ப்பும் வந்து யாரும் ஏற்படுத்தியும் தரலன்றது உண்மைதான். நடிகராக வந்து அறிமுகப்படுத்தினாங்க, அது நடிகராக நடித்தார், அவ்வளோதானே தவிர, ஆனால் அவருக்குள்ளே இருக்கிற அந்த திறமை என்னன்றதை அதை வெளியே கொண்டு வரதுக்கான யாரும் வந்து அவரும் கொண்டு வரல, யாரும் கொண்டு வர முயற்சியில ஈடுபடலை. அதுதான் உண்மை. அதை தான் அவர் அங்கீகாரம் சொல்கிறார் வைரமுத்து. அங்கீகாரம்ன்றது கிடையாது. அங்கீகாரம்ன்றது வந்து கேட்டால் தனக்குத்தானே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன் மீது தனக்கு நம்பிக்கை வேணும், தன் திறமை என்ன என்பதை வெளி உலகத்துக்கு காட்டணும். அதுக்கு பிறகு தான் அது அங்கீகாரம் கிடைக்குதா கிடைக்கலையான்னு. இங்கே திறமையே காட்டலைன்ற நான்.
mk முத்துவை சார்ந்தா நிறைய விஷயங்களை இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
SSPL T10 பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.